அனைவருக்கும் இனிய வணக்கம். மோசஸ், உளவியல் ஜோதிடர், எல்பி அஸ்ட்ராலஜி வாஸ்து கன்சல்டன்ட், சென்னையிலிருந்து. இப்போ பார்த்தீங்கன்னா இந்த குரு பெயர்ச்சி, குரு பகவான் பார்த்தீங்கன்னா ரிஷப ராசியிலேருந்து 14ஆம் தேதி மிதுன ராசிக்கு பெயர்ச்சி ஆகிறார். இந்த மிதுன ராசி பெயர்ச்சி ஒவ்வொரு ராசிக்கும் என்னென்ன மாதிரி பலன்களை கொடுக்க போகுது, என்ன மாதிரியான நன்மைகளை பெற போகிறீங்க, இல்லை என்ன மாதிரி நன்மைகளை பெறத்துக்கு நம்ம தயாராகணும், இல்லை நமக்கு வரக்கூடிய அந்த குரு பகவானோட தாக்கத்தால் ஏற்படக்கூடிய விஷயத்தை எப்படி நம்ம கடந்து செல்வது அப்படின்ற ஒரு விஷயத்தை தான் இப்போ நம்ம பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி என்னென்னா, குரு பகவானை பற்றி நம்ம ஒரு சின்ன ஒரு விஷயத்தை தெரிஞ்சாதான் இந்த குரு பெயர்ச்சியின் மூலம் நமக்கு வரக்கூடிய நன்மைகளை மேன்மைப்படுத்திக்க முடியும். ஏன்னா குரு என்னும் போது பார்த்தீங்கன்னா ஆன்மீகம்னு சொல்லுவோம். அப்போ நம்ம ஆன்மீகம் சிறப்பாக இருக்கணும்னா குருனாவே நல்லா புரிஞ்சுக்குங்க. நம்ம ஒரு உருவம், அதாவது உருக்கு ஒரு ஆயுதம் வேணும். இப்போ நம்ம பார்த்தீங்கன்னா மந்திர உச்சாரணம் பண்ணுவாங்க, உருன்னு சொல்லுவோம். அதுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு ஆயுதம் என்பது வேணும். அதாவது ஒரு உருவத்தை செதுக்குவதற்கு ஒரு ஆயுதம் வேணும். அதுக்கு பேர் தான் குரு அப்படின்னு சொல்லுவாங்க. ஏன்னா இக்கு ப்ளஸ் ஊ போட்டிங்கன்னா கூ வரும். ஸோ அப்போ ஒரு ஆயுத எழுத்து சேரும் போது தான் அந்த உருவத்தை முழுமையாக்க முடியும். அதுக்கு தான் பார்த்தீங்கன்னா குருவை வந்து நம்ம ஆன்மீகம் சொல்கிறோம். மேலும் என்னென்னாக்கா, அந்த ஆன்மீகம் அப்படின்னா மட்டும் போதுமா, நம்ம உடம்பை இயக்கணும். இயக்கத்துக்கு வந்து பிராணசக்தி ரொம்ப முக்கியம். அதனால தான் பார்த்தீங்கன்னா அரச மரத்தை வந்து குரு பகவானுடைய அந்த மரங்களில் சொல்லுவாங்க. அதே போல் பார்த்தீங்கன்னா நம்ம சொல்லுவோம் ஒரு இனிப்பான விஷயங்கள், நம்ம ஒரு விஷயத்தை கேட்ட உடனே அப்படியே ஒரு இனிப்பு, ஒரு மகிழ்ச்சி அப்படின்னும் போது ஒரு ஆன்மீகத்தில் நமக்கு எப்படி ஒரு மகிழ்ச்சி பூரிப்படையுது இல்லையா? ஸோ அதனால் பார்த்தீங்கன்னா அதனால தான் இனிப்பு சுவையே வந்து குரு பகவானுடைய சுவையாக இருக்கும். அதே போல் பார்த்தீங்கன்னு வச்சுக்கிங்களேன், இதுக்கு வந்து என்னென்னாக்கா யானையை தான் சொல்லுவாங்க குரு பகவானை, யானை குதிரை சொல்லுவாங்க. ஏன்னா அதுக்கு வந்து ஹைலி பிராணசக்தி. பார்த்தீங்கன்னா யானை எப்பவுமே சுறுசுறுப்பாக இருக்கும், எப்போதும் பார்த்தீங்கன்னா ஏதாச்சும் ஒரு விஷயத்தை ஆட்டிக்கிட்டே இருக்கும். அதே மாதிரி குருவை வந்து ஹார்ஸ் பவர், உங்களுக்கு குருவோட தன்மைகள் உங்ககிட்ட இருந்துச்சுன்னா you may get அந்த ஹார்ஸ் பவர் வந்து அப்படி இருக்கும். ஸோ நீங்கள் பார்த்தீங்கன்னா இந்த ஹைப்பர் ஆக்டிவ் இருக்கிறவங்க எல்லாமே குருவோட தன்மை அதிகமாக இருக்கிறது அப்படின்னு நினச்சிக்கலாம். ஏன்னா குரு நல்லா இருந்தால் தான் நம்மளோட இயக்கம் நல்லா இருக்கும். உடம்புல உள்ள இயக்கங்கள், அந்த கால் முட்டி ஜவ்வுலாம் சொல்லுவாங்க, கொழுப்பெல்லாம் சொல்லுவாங்க. அதே குரு கொஞ்சம் அதிகமானாலும் பிரச்சனைகளும் வரும். ஸோ அதனால் இந்த பிரச்சனை எப்படி வருது, இதை எப்படி எதிர்கொள்ளுது, இப்படி இருந்தால் நம்ம ஒவ்வொரு ராசிக்காக நம்ம பார்க்க போகிறோம். நம்ம இப்போ பார்த்தீங்கன்னா இந்த குரு பகவான் குரு பெயர்ச்சியில் பார்த்தீங்கன்னா, அதாவது குரு பகவான் உங்களுடைய எந்த பாவகத்தில் இருக்காரோ அதன் அடிப்படையில் தான் அதோட நன்மைகள் இருக்கும். ஏன்னா குரு பகவான் தான் ஆன்மீகம். ஸோ அப்போ பார்த்தீங்கன்னா இந்த காலகட்டத்தில் என்னன்னாக்கா ஆன்மீக நாட்டம் என்பது எல்லாருக்கிட்டையும் கொஞ்சம் அதிகமாக இருக்கும். ஏன்னா காலபுருஷ தத்துவத்துக்கு மூணாம் இடத்துக்கு குரு பகவான் வரும். மூன்றாம் இடம் வந்து கம்யூனிகேஷன். அப்போ என்னன்னாக்கா இந்த பிரபஞ்சத்தில் பார்த்தீங்கன்னா ஆன்மீகத்தை பற்றின செய்திகள் வந்து அதிகமாக பரவும், ஆன்மீகத்தும் நிறைய பேசப்படும், எல்லாருக்கிட்டையும் அந்த ஆன்மீக உணர்வு என்பது தூண்டப்படும். அதே போல் என்னன்னாக்கா அவருடைய பார்வை பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்க 7ஆம் இடத்தை பார்க்குது, மேலும் பாக்கியத்தை பார்க்குது, மேலும் லாபஸ்தானத்தை பார்க்குது, காலபுருஷ தத்துவத்திற்கு. ஸோ அப்போ என்னன்னாக்கா உங்களுடைய இந்த காலகட்டத்தில் என்னன்னாக்கா அந்த உறவுகள் என்பது நல்ல ஒரு உறவுகள் என்பது எல்லாருக்கிட்டையும் ஏற்படும். அதாவது என்ன, கணவன் மனைவி உறவு எல்லாமே இந்த காலகட்டத்தில் சிறப்பாக இருக்கும். அதே போல் என்னன்னாக்கா பாக்கியங்கள், ஏன்னா இந்த காலகட்டத்தில் எல்லாருமே எல்லா பாக்கியத்தையும் பெற போகிறாங்க. ஸோ இந்த குரு பகவான் என்னன்னாக்கா அனைவருக்கும் அனைத்து பாக்கியத்தை கொடுக்கக்கூடிய ஒரு ஆற்றலை வளர்க்க போகுது. அதே மாதிரி என்னென்னா லாபம் மன மகிழ்ச்சி என்ற 11ஆம் இட காலபுருஷ தத்துவத்துக்கு பார்க்குறோம். அப்போ என்ன ஆகும்னா எல்லாருக்கிட்டையும் மன மகிழ்ச்சி என்பது பெருகும், அவங்க செய்யக்கூடிய செயல்களில் லாபம் வந்து அதிகரிக்கும். ஸோ இந்த மாதிரியான விஷயங்கள் எல்லாமே இந்த காலகட்டத்தில் குரு பகவான் கொடுக்க தயாராக இருக்கிறார். அப்போது அவர் தயாராக இருக்கிறாரு. இதை பெறுறதுக்கு நாம் அதுக்கான குவாலிஃபிகேஷனை வளர்த்துக்கணும் இல்லையா? ஏன்னா நம்ம ஒரு அதுக்கான குவாலிஃபிகேஷனை வளர்த்துக்கும் போது தான், அதுக்கான ஆற்றலை நமக்குள்ளே வளர்த்துக்கும் போது தான் குரு பகவானுடைய கொடுக்கக்கூடிய அனைத்து நன்மைகளையும் நம்மளால் அனுபவிக்க முடியும். ஏன்னா இன்னைக்கு எல்லாருக்கும் கடவுளும் கொடுக்க தயாராக இருக்காங்க, நம்மளை வந்து பெறத்துக்கான தகுதி நம்மக்கிட்ட குறைவாக இருக்குது. அதைத்தான் நம்ம இன்னைக்கு பரிகாரம் அப்படின்னு சொல்கிறோம். பரிகாரங்கள் வழியாக, ஏன்னா நம்மக்கிட்ட ஒரு விஷயம் இல்லை, இல்லாததை சேர்த்து கொள்வது பேர் தான் பரிகாரம். அப்போது இல்லாத ஒரு விஷயத்தை நமக்குள்ளே ஏற்படுத்திக்கும் போது அந்த குரு பகவானுடைய அனைத்து நன்மைகளும் நமக்கு கிடைக்கும். நம்ம வாழ்க்கையில் ஐஸ்வர்யம் பெருகும், வாழ்க்கையை சிறப்பாக வச்சுக்க முடியும். மேலும் என்னென்னாக்கா இந்த காலகட்டத்தில் என்னென்னா குழந்தை பேர் என்பது சிறப்பாக ஒரு விஷயம் இருக்கும். ஏன்னா குழந்தை பேருக்கு வந்து நிறைய பேர் வந்து இருப்பாங்க. ஏன்னா இந்த வீரியஸ்தானம் என்னுடைய 3ஆம் இடத்துல தான் குரு பகவான் வர்றாரு. அப்போ என்னென்னாக்கா வீரியம் என்பது எல்லாருக்கிட்டையும் அதிகமாக இருக்கும். உங்களுடைய உடல் வாக பொறுத்து அதே சில பேருக்கு வீரிய குறைபாடும் வரக்கூடிய விஷயம் இருக்குது. ஸோ அந்த இடத்துல தைரியம் என்பது குறையும். அப்போ தைரியம் குறையும் போது அந்த இடத்துல ஆன்மீகத்தை நம்ம சேர்க்கும் போது நம்மளுடைய தைரியம் என்பது பேலன்ஸ் ஆகும். அப்போ வாழ்க்கையில் நம்மளால் எல்லா நன்மைகளையும் சிறப்புகளையும் இந்த குரு பெயர்ச்சியில் நம்மளால் பெற முடியும். அதனால் ஒவ்வொரு ராசிக்கும் எவ்வாறு இந்த குரு பகவான் என்னென்ன நன்மைகளை வழங்க போகிறாரு அப்படின்ற பிரகாரமாக
கணவன் மனைவி பிரச்சனை தீர, பிரிந்தவர்கள் ஒன்று சேர, தகாத உறவில் இருந்து விடுபட, செய்வினையை செய்தவருக்கே திருப்பிவிட, எதிரிகள் உதிரிகளாக, வழக்கில் வெற்றி காண, வியாபாரத்தில் முன்னேற்றம் அடைய, பணம் பொன் பொருள் சேர 11 நாளில் உங்களது அனைத்து பிரச்சனைகளும் கேரள முறையில் பிரசன்னம் பார்த்து சரி செய்யப்படும். உடனே தொடர்பு கொள்ளுங்கள். ஜெயா டிவி புகழ் மேல்மருவத்தூர் ஞானகுரு அவர்களை.
மகர ராசி பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்க, காலபுருஷ தத்துவத்துக்கு 10ஆம் இடம். அதாவது என்னென்னா கர்ம ஸ்தானம் அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது இது கர்மஸ்தானம்னு பார்த்தீங்கன்னா கர்மங்களை நீக்கக்கூடிய ஸ்தானம். அதாவது மகர ராசிக்காரங்கிட்ட ஒரு பிரச்சனையை சொன்னாவே பிரச்சனையே சரியாயிடும். ஸோ உங்கள் நண்பர்கள் யாராவது மகர ராசியாக இருந்தாலும் வேணால் ட்ரை பண்ணி பாருங்கள். அவங்ககிட்ட ஒரு பிரச்சனையை சொன்னாவே அதுக்கான சொல்யூஷன் வந்து ஏதோ ஒரு ரூபத்தில் கிடைச்சிரும். ஸோ மகர ராசிக்காரங்க அதாவது கர்மஸ்தானம்னா கர்மங்களை களையக்கூடிய ஸ்தானம் அப்படின்னு நம்ம சொல்லுவோம். ஸோ இந்த மகர ராசிக்காரங்க பார்த்திங்கன்னா இவங்களுக்கு ஒன்று அப்படியே என்னென்னா இந்த கடிவாளம் போட்ட குதிரை மாதிரி தான் இவங்க. எப்படின்னா இவங்களுக்கு என்னென்னா குடும்பம் அவங்க, குடும்பம் அவங்க, படிப்பு அவங்க, வருமானம் அவங்க, இவ்வளோதான். இதை தாண்டின வேறு ஏதாவது சிந்தனை இருக்குமான்னு ஒன்றுமே இருக்காது. அடுத்தது வாழ்க்கை துணை, இவ்வளோதான். இந்த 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 மூணு இந்த இதுக்குள்ளே தான் மகர ராசிக்காரங்களோட விஷயமே இருக்கும். வேறு எந்த விஷயமும் இருக்கும். ஏன்னா இவங்க மனசில் எப்போதும் வாழ்க்கை துணையை வந்து நோட் பண்ணிக்கிட்டே இருப்பாங்க. இதுவே வந்து பிரச்சனையாயிடும். இதே ஆணாக இருந்தான்னு வச்சுக்க, இவங்க வாழ்க்கை துணையோட ஆக்டிவிட்டீஸை பார்த்துக்கிட்டு எப்போதும் ஃபோக்கஸிங்கில் இருக்க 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 அப்போ உடனே அது என்னன்னாக்கா என்ன சந்தேகப்படுறியான்னு கண்டிப்பாக கேட்பாங்க. மகர ராசிக்காரங்க திருமணமான ஆணாக நீங்கள் இருந்தீங்க என்றால் கண்டிப்பாக உங்கள் மனைவி வந்து உங்களை இந்த வார்த்தையை கேட்பாங்க, என்ன சந்தேகப்படுறியா? ஏன்னா இவங்க மனைவியை நல்லா வச்சுக்கணுன்றதுக்காக அவங்கள பார்த்து பார்த்து அப்படியே சொல்லுவாங்க, பார்த்து பார்த்து செலவு பண்ணுவாங்கன்னு சொல்லுவாங்கள்ல. அந்த மாதிரி இவங்க பார்த்து பார்த்து அந்த மனைவியை வச்சுக்கும் போது அதுவே அந்த ஓவரான அன்பே என்ன ஆகிடும்னா பிரச்சனைக்குரியதாக மாறிடும். ஸோ அதனால் நீங்கள் மகர ராசிக்காரங்களாக இருந்தால் கொஞ்சம் ஃப்ரீயாக விடுங்க. ஏன்னா இப்போ காலகட்டங்கள் மாறிடுச்சு. இந்த காலகட்டத்துக்கு ஏற்ற மாதிரி உங்களையும் கொஞ்சம் விஷயங்களை மாற்றிக்கங்க. ஏன்னா உங்களோட கற்பனை மனசில் வந்து கற்பனை வந்து அதிகம். நீங்கள் ஒரு விஷயங்களை நினச்சாங்கன்னா அப்படியே மனைந்து பார்த்தீங்கன்னா எங்கேயோ கற்பனையில் சினிமா படம்லாம் தோற்றுரும். அந்த அளவுக்கு இவங்களோட கற்பனை வளம் அதுக்கு. ஸோ அதனால் சினிமா துறையில் இருக்கக்கூடிய மகர ராசிக்காரங்களை பார்த்தீங்கன்னு வச்சுங்களேன் மிகப்பெரிய உச்சத்தை அடைவாங்க. ஏன்னா சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் சார் கூட அவருக்கும் பார்த்தீங்கன்னா மகர ராசி தான். இவங்களோட கற்பனை வளம் வந்து சிறப்பாக இருக்கும். இன்னொன்று என்னென்னாக்கா இவங்களுடைய கொஞ்சம் இந்த காலகட்டத்தில் மகர ராசிக்காரங்க, ஏன்னா ராசி அதிபதி சனி பகவான் 3ல் இருக்கார், விஜய வீரிய ஸ்தானத்தில் இருக்கார். ஸோ அப்போ வெற்றிகளை அள்ளி கொடுக்கக்கூடிய இடத்துல இருக்கார். இப்போ 3க்குண்டான அதிபதி 6ல் போய் இருக்கார். அதாவது மிதுன ராசியில் குரு பகவான் சஞ்சரிக்கிறார். அப்போ என்னன்னாக்கா வீரியம் சார்ந்த விஷயத்தில் ஒரு அழுத்தம் தடை என்பது இருக்குது. ஸோ அப்போ அந்த வீரியம் சார்ந்த விஷயத்தில் அந்த அழுத்தத்தை மகர ராசிக்காரர்கள் சரி பண்ணிக்கிட்டாங்கன்னு வச்சுக்கோங்க, இவங்க வாழ்க்கையில் வெற்றி தான் எல்லாமே அப்படின்னு சொல்ல முடியும். இந்த ஒரு விஷயத்தினால என்னன்னாக்கா இவருக்கு அந்த தொழிலில் ஒரு சின்ன அழுத்தம் என்பது ஏற்படும். மேலும் என்னென்னாக்கா தூக்கமின்மை இருக்கும். வேலை அதிகமாக இருக்கிறதுனால தூக்கமின்மை, தூக்கம் வந்து இந்த காலகட்டத்தில் மகர ராசிக்காரர்களுக்கு தடைப்படும் சொல்லலாம். தூக்கம் வந்து சரியாக இருக்காது. மேலும் என்னென்னாக்கா பொருளாதாரம் சார்ந்த விஷயத்தில் சிறு சிறு விரயங்கள் வந்து ஏற்படும். ஸோ இந்த விஷயந்தான் இந்த காலகட்டத்தில் மகர ராசிக்காரர்களுக்கு ஏற்படும். விரயம்தான் வருமா அப்படின்னு இல்லை, கடன் வழியாக வருமானம் அதிகமாகும். என்னென்னாக்கா மகர ராசிக்காரர்கள் இந்த காலகட்டத்தில் கடன் வாங்குவீங்க, கடன் வாங்க தள்ளப்படுவீங்கன்னு தான் சொல்லணும். கடன் வாங்க தள்ளப்படுவீங்க. அப்போ கடன் வாங்க தள்ளப்படும் போது என்ன ஆகிடும் அப்படின்னும் போது கடன் வந்து கொஞ்சம் அதிகமாகும். அந்த கடனை சரியான ஒரு விஷயத்துக்கு பயன்படுத்தினா அது முதலீடாக மாறிடும். இதுதான் சொல்கிறோம். ஏன்னா நம்ம கடன் வந்து ஏற்படும் சொல்லியாச்சு. அந்த கடனை எதுக்காக வாங்குறீங்கன்ற ஒன்று இருக்குது. கடன் வாங்கி சுற்றுலா போகிறது ஒரு தண்ட செலவாக இருக்கும். அதே கடனை வாங்கி நீங்கள் ஒரு முதலீடாக ஒரு தங்கம் வாங்குறீங்க, இல்லை ஒரு இடம் வாங்குறீங்க அப்படின்னா இது முதலீடாகும். ஏன்னா இந்த முதலீடு பெருகும். ஸோ அதனால் மகர ராசிக்காரர்களாக இருந்தீங்கன்னா நீங்கள் ஒரு சிறிய அளவாவது கடனை வாங்கி கொள்ளுங்கள். அப்படி இல்லை என்றால் உங்களுக்கு மருத்துவ விரயம் என்பது ஏற்பட்டுரும். ஸோ அதனால் ஒரு சிறிய கடனை வாங்கிக்கிங்க. அஃபோர்டபுளில் இருக்குங்க. அதாவது அஃபோர்டபுளாக உங்களால் கட்டக்கூடிய லெவலில் இருக்குங்க. ஒரு 5000 10,000 அதுவும் கடன் தான், 50 லட்சமும் கடன் தான். ஸோ அதனால் உங்களுடைய லெவலுக்கு ஏற்ற மாதிரி சிறிய அளவு ஒரு சிறிய கடனை இந்த காலகட்டத்தில் வச்சுக்கிட்டிங்கன்னா உங்களுடைய தண்ட செலவுகளை குறைத்து கொள்ளலாம் அப்படின்னு தான் சொல்லுவேன். ஏன்னா மருத்துவ விரயம் என்பது ஏற்படும். அப்போ நீங்கள் யாருக்காவது ஒரு மருத்துவ உதவிக்காக ஏதோ ஒரு பொருளாதார உதவிகளை செய்ய நேரிடும். அதே போல் என்னென்னாக்கா தொழில் கடன் வாங்கி தொழிலில் முதலீடு பண்ணுவாங்க. இந்த காலகட்டத்தில் மகர ராசிக்காரர்கள் கடன் வாங்கி தொழில் முதலீடுகளை செய்வாங்க. கடன் வாங்கி படிப்பாங்க. படிக்கக்கூடிய மாணவர்கள் எல்லாமே எஜுகேஷன் லோன் கண்டிப்பாக வாங்குவாங்க. மகர ராசி எஜுகேஷன் லோன் நிறைய வாங்கக்கூடிய ராசியில் பார்த்தீங்கன்னா மகர ராசிக்காரர்கள் இந்த காலகட்டத்தில் கண்டிப்பாக இருக்கும். அதே போல் என்னக்கா கடன் வாங்கி வெளிநாடு போய் படிக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. ஸோ அதனால் மகர ராசிக்காரன் போய் கேட்டோன்னா கடன் கொடுத்துருவாங்க. நீங்கள் வேணால் மகர ராசிக்காரர் இருந்தால் பேங்க்கில் சும்மா கடன் கேட்டு பாருங்கள், கண்டிப்பாக கொடுத்துருவாங்க. இல்லை வேறு யாரும் நண்பர்களை கேட்டு பாருங்கள், கண்டிப்பாக இந்த காலகட்டத்தில் கடன் உதவிகள் என்பது இந்த பிரபஞ்சம் அந்த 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 பாட்டை ஓப்பன் பண்ணி வச்சுருக்கு, கண்டிப்பாக உங்களுக்கு கிடைக்கும் அப்படின்னு சொல்லலாம். மேலும் என்னென்னா உங்களுடைய லாபம் அண்ட் மன மகிழ்ச்சி வந்து இந்த காலகட்டத்தில் எதிர்பார்த்த லாபம் என்பது கிடைக்காது. எதிர்பார்த்த லாபத்தில் சிறு சிறு சிக்கல், தடையை தாண்டி தான் வெற்றின்ற மாதிரி தான் இருக்குது. ஸோ அப்போ ஒரு தடையை தாண்டி தான் அந்த இடத்துல ஒரு சின்ன தடைகள் வந்து கண்டிப்பாக ஏற்படும். ஏற்பட்டு தான் ஒரு பொருளாதார வரவு என்பது இருக்கும். ஸோ அதனால் நீங்கள் தடை வந்துடுச்சேன்னு யோசிக்கலாம் வேணாம். அதுக்கு நீங்கள் ஒரு சிறிய பரிகாரங்களை நம்ம சொல்கிறோம். அந்த விஷயத்தை செய்யும்போது அந்த தடையை தாண்டின வெற்றியை நம்ம இலகுவாக அடைய முடியும். ஏன்னா பெரும்பாலும் மகர ராசிக்காரர்களுக்கு பார்த்தீங்கன்னா சுப்பிரமணிய வழிபாடு, நீங்கள் திருச்செந்தூர் முருகர் வழிபாடு செய்யலாம், இல்லை என்றால் நீங்கள் பழனிமலை முருகர் வழிபாடு செய்யலாம். இந்த ரெண்டு முருகர் வழிபாடு வந்து மகர ராசிக்காரருக்கு ரொம்ப ஏற்புடையதுன்னு சொல்ல. முருகரை பிடிச்சிங்கன்னா போதும், நீங்கள் வாழ்க்கையில் வேறு எந்த விஷயத்தையும் நீங்கள் பார்க்கவே வேணாம். முருகர் வழிபாடு மகர ராசிக்காரர்களுக்கு ஏற்றம் தரும், வாழ்க்கையில் மாற்றம் தரும், லாபத்தை பெருக்கும், வீடு வண்டி வாகனத்தை ஏற்படுத்தி கொடுக்கும். இது எல்லாமே இந்த காலகட்டம் சிறப்பு. அப்போ என்ன பண்ணலாம், நீங்கள் குரு பகவான் குருவையே முருகரையே குருவாக நினச்சி நீங்கள் வழிபடலாம். முருகரையே நீங்கள் குருவாக ஏற்று அந்த வழிபாடுகளை செய்யும்போது உங்களுக்கு வந்து மிகுந்த ஏற்றத்தை கொடுக்கக்கூடியதாக இருக்கும். மேலும் என்னென்னாக்கா இந்த காலகட்டத்தில் இந்த குறிப்பாக நெய் உணவுகளை, நெய்ன்னு சொல்கிறோம் இல்லையா, அந்த கொழுப்பு சார்ந்த உணவுகளை கொஞ்சம் தவிர்த்துக்கணும். ஏன்னா இந்த பிரச்சனை என்ன எங்கேருந்து வரும்னு பார்த்தீங்கன்னா, ஏன்னா இதனால் என்னென்னாக்கா இந்த வாய் பகுதியில் தான் பிரச்சனைகள் வரும். வாய் இல்லைன்னா இந்த மூட்டு பகுதியில் குறிப்பாக மகர ராசிக்காரருக்கு இந்த மூட்டு ஜவ்வு வந்து தேஞ்சு போச்சு, இல்லை மூட்டு ஜவ்வு விலகி போச்சு, இப்படின்ற நிறைய விஷயங்கள்லாம் நீங்கள் கேள்விப்படுவீங்க. ஸோ இதுக்கு காரணம் வந்து என்னென்னாக்கா உங்களுடைய 6ஆம் இடத்துல இருக்க குரு பகவானை தான். ஸோ அந்த 6ஆம் இடத்த குரு பகவானை நல்லபடியாக வச்சுக்கணுன்னா நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மனம் வந்து சிறப்பாக இருக்கணும். மேலும் என்னென்னாக்கா முறையான உணவு பழக்க வழக்கத்தை வைத்துக்கொள்ளணும். கொழுப்பு சார்ந்த விஷயத்தை இது பண்ணணும். இப்படி இல்லையா இதெல்லாம் எங்களுக்கு என்னங்க நீங்கள் என்னவோ சொல்கிறீங்க அப்படின்னா, இல்லை என்றால் நீங்கள் அரச மரத்து விநாயகர் இருக்கார் இல்லையா, அரச மரத்து விநாயகரை வழிபாடு செய்யுங்க. இல்லை அரச மரத்தை சுற்றி வாங்க, இந்த விஷயங்கள் எல்லாமே மாறிடும். அரச மரத்து விநாயகரை நீங்கள் வந்து சுற்றி வாங்க. இது என்றைக்கு செய்யலான்னா டெய்லியும் செய்யலாம், இல்லை வியாழக்கிழமையில் செய்யலாம், செவ்வாய்க்கிழமையில் செய்யலாம், ஞாயிற்றுக்கிழமையில் செய்யலாம். இந்த மாதிரி நாட்களை நீங்கள் செஞ்சுட்டு வாங்க. அரச மரத்தை சுற்றுவதன் மூலம் உங்களுக்கு அபரிவிதமான பிராண சக்தி வந்து உங்களுக்கு கிடைக்கும். அதுதான் குரு. ஏன்னா குருனாவே நமக்கு பிராண சக்தின்னு சொல்கிறது. அப்போ அந்த பிராணசக்தி அதிகமாக இருக்கும் போது நம்மளுடைய வீரியம் என்பது சிறப்பாக இருக்கும், நம்மளுடைய தைரியம் என்பது சிறப்பாக இருக்கும். நீங்கள் முயற்சி, இந்த தைரியமும் வீரியமும் இருக்கும் போது தான், வீரியம்னா ஒன்றில் ஆண்மைக்கு மட்டும் கிடையாது, வீரியம் என்பது உங்களோட கான்ஃபிடென்ட்டுன்னு சொல்கிறது அதே வீரியம் தான். வீரியம் இருந்தால் தான் கான்ஃபிடென்ட் இருக்கும். ஸோ அப்போது நீங்கள் எடுக்கக்கூடிய முயற்சிகள் முதல்ல நம்பிக்கை உங்களுக்கு வரும், அப்புறமா தான் அதை ஜெயிக்க முடியும். ஸோ அதனால் நீங்கள் அரச மரத்து விநாயகர், மகர ராசிக்காரங்க நல்லா நோட் பண்ணி வச்சுங்க, அரச மரத்து விநாயகரை நீங்கள் வழிபாடு செய்துட்டு வந்தீங்கன்னா உங்கள் வாழ்க்கை அரச மரம் போல் எப்படி மகிழ்ச்சியை கொடுக்குதோ, அரச மரத்தை சுற்றும் போது பார்த்திங்கன்னா இனம் புரியாத ஒரு மகிழ்ச்சி எல்லாம் கிடையாது. அதே போல் உங்களை சுற்றி இருக்கிறவங்களுக்கு உங்களால் மகிழ்ச்சிகளை கொடுக்க முடியும். ஸோ மேலும் இந்த காலகட்டத்தில் வாழ்க்கை துணை சார்ந்த விஷயத்தில் ஒரு ஆன்மீக யாத்திரை செய்ய வேண்டியிருக்கும், இல்லை ஆன்மீக பயணம் என்று ஏற்படும். மகராசிக்காரர்கள் வாழ்க்கை துணையோட ஒரு ஆன்மீக பயணம் மேற்கொள்வீங்க. மேலும் என்னென்னாக்க, அதாவது என்னென்னா மகர ராசிக்காரங்களுடைய வாழ்க்கை துணையிலேருந்து வாயிலேருந்து எந்த சாபத்தையும் வாங்கிடாதீங்க. இந்த காலகட்டத்தில் வாங்கினீங்கன்னு வச்சுக்கோங்க, கண்டிப்பாக உங்களை சபிப்பாங்க, அது எந்த ஒரு மாற்று கருத்து இல்லை. அதனால் அவங்களுக்கு தேவையான விஷயங்களை நீங்கள் செய்வதன் வழியாக அந்த விஷயங்களிலிருந்து நீங்கள் தவிர்த்துக்க முடியும். மேலும் இந்த காலகட்ட திருமண முயற்சிக்காக இருக்கக்கூடிய மகர ராசிக்காரர்கள் வாழ்க்கை துணை என்பது வெளியூரில் தான் அமையும், லோக்கல்லெல்லாம் அமையத்துக்கு வாய்ப்புகள் இல்லை.
வெளியூரில் தான் வாழ்க்கை துணை அமையும். இரண்டாம் திருமணம் என்பதெல்லாம் இந்த காலகட்டத்தில் நடைபெறுவதற்கான சாத்தியக்கூறுகள் இல்லை. மருத்துவத்தின் வகையாக, மருத்துவத்தின் மூலமாக குழந்தை பேறு என்பது இந்த காலகட்டத்தில் மகர ராசிக்காரர்களுக்கு இருக்குது. ஸோ இதுதான் விஷயங்கள். ஸோ இந்த விஷயத்தை எல்லாம் சரி பண்ணணும்னா ஒரே ஒரு சொல்யூஷன் நம்ம ஏற்கனவே சொல்லிட்டோம். உங்கள் வாழ்க்கை துணையை நல்லா பார்த்துக்குங்க. திருமணம் ஆகியிருந்தால், திருமணம் ஆகலையா காத்திருக்கிறவங்க அரச மரத்து விநாயகரை நல்லா பிடிச்சிக்குங்க. அரச மரத்து விநாயகரை நல்லா பிடிச்சிட்டு உங்களுக்கு அங்கே போயிட்டு நல்லா அந்த அரச மரத்தை உங்களால் எவ்வளோ நேரம் சுத்த முடியும். குறிப்பாக இதை வந்து அந்த பிரம்ம முகூர்த்த நேரத்தில் செய்யலாம், இல்லை விடிய காலையில் செய்யலாம், இல்லை ஈவினிங் டைம் 6 to 7 அந்த மாதிரி நேரங்களில். மத்தியானம் 12 மணிக்கு போய் அரச மரத்தெல்லாம் சுற்றிட்டு இருந்தீங்கன்னா வேலைக்கு ஆகாது. ஸோ ஈவினிங்கில் செய்யுங்க, இல்லை மார்னிங்கில் செய்யுங்க, ரொம்ப சூப்பராக இருக்கும். மேலும் அதே அரச மரத்தை சுற்றிட்டு அதே விநாயகருக்கு ஒரு அருகம்புல் மாலையை போட்டுட்டு சுற்றிட்டு வரும்போது அந்த அருகம்புல்லை எடுத்துகிட்டு வந்து ஒரு ஜூஸ் போட்டு கூட குடிச்சிருங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஸோ உங்கள் வாழ்க்கையில் அந்த பிராணசக்தி என்பது இப்போதைக்கு குரு என்பது தடைப்பட்டதுனால உங்கள் வாழ்க்கையில் சில இடையூறுகள் வரும். அப்போது அந்த தடைப்பட்ட அந்த குருவோடைய ஆற்றலை நம்ம உடம்புல எடுத்துக்கிறதுன் வழியாக நமக்கு நல்ல பிராணசக்தி கிடைக்கும், எதையும் எதிர்கொண்டு வெற்றி அடையக்கூடிய ஆற்றல் கிடைக்கும். ஏன்னா பரிகாரம் என்பது என்னென்னா இணையான செயல். ஒரு மாற்றம் வேணும்னா அதுக்கு எது நம்ம குறைவாக இருக்கோ அதை சேர்த்துக்கணும், எது அதிகமாக இருக்கோ அதை குறைச்சணும். இது பேர் தான் பரிகாரம். ஸோ அதனால் இந்த விஷயத்தை செய்வதன் வழியாக உங்கள் வாழ்க்கை வளம் பெறும், நலம் பெறும். மீண்டும் நாம் நல்ல தகவலுடன் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
Kadavul Arul TV யை பார்த்தமைக்க நன்றிகள். மேலும் இது போன்ற தகவல்களை தெரிந்து கொள்ள Kadavul Arul TV யை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் செய்யுங்கள்.
கணவன் மனைவி பிரச்சனை தீர, பிரிந்தவர்கள் ஒன்று சேர, தகாத உறவில் இருந்து விடுபட, செய்வினையை செய்தவருக்கே திருப்பிவிட, எதிரிகள் உதிரிகளாக, வழக்கில் வெற்றி காண, வியாபாரத்தில் முன்னேற்றம் அடைய, பணம் பொன் பொருள் சேர 11 நாளில் உங்களது அனைத்து பிரச்சனைகளும் கேரள முறையில் பிரசன்னம் பார்த்து சரி செய்யப்படும். உடனே தொடர்பு கொள்ளுங்கள். ஜெயா டிவி புகழ் மேல்மருவத்தூர் ஞானகுரு அவர்களை.